ஹாய் வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம வீடியோ போட்டே வந்து ஒரு வாரம் ஆயிடுச்சுங்க. என்னாச்சுன்னா அம்மாவுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு, கால் வலி வந்துருச்சு. அதனால் வந்து அவங்க வந்து வேலைக்கே வந்து போகலை. நடவு நட தான் வந்து எங்கள் ஊரில் போயிட்டுருந்தாங்க. அம்மா வந்து போகலை, கால் வலின்னு சொல்லி போகாமல் இருந்துட்டாங்க. ஹாஸ்பிட்டல் போய் கொஞ்சம் ஓரளவுக்கு ஓகேங்காட்டி தான் வந்து நம்ம தோட்டத்துக்கே வந்து வந்தாங்க. இன்றைக்கி வந்து நம்ம தோட்டத்தில் தாங்க வந்து வேலையே செஞ்சிட்ருக்காங்க. என்னென்னா மரவள்ளி கிழங்கு காட்டுக்கு வந்து உரம் வச்சிட்ருக்காங்க. ஒரு சாக்கில் இருக்கிறத வந்து அப்படியே தூக்கிட்டு போக முடியாதுன்னு சொல்லி ரெண்டாக வந்து பிரிச்சிட்ருக்காங்க. என்னாச்சுன்னா இந்த உரத்தில் வந்து கட்டி அதிகமாகிருச்சு. தம்பி வந்து சொல்லியே தான் எடுத்துகிட்டு வந்தான், நம்ம கட்டி இல்லாமல் தாங்க அப்படின்னு சொல்லி. எப்படியும் வந்து ஒரு 4 மூட்டையில் ஒரு மூட்டை வந்து கட்டியோடு வந்துருச்சு. அதை தான் வந்து எடுத்து கட்டியெல்லாம் வேற ஒரு சாக்கில் வந்து எடுத்து போட்டுட்ருக்காங்க. எடுத்து போட்ட சாக்கில் இருக்கிறத வந்து ஒரு மம்முட்டி இல்லை கல்லை எடுத்து போட்டு கொஞ்சம் தட்டினாங்கன்னு வைங்களேன், நல்லா வந்து கட்டியெல்லாம் வந்துடும். அவங்க 2 பேரும் எடுத்துகிட்டு போகிறாங்க. அம்மாவும் வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு போகிறாங்க. அம்மா வந்து அதிகமாக வந்து வேலை செய்யலை, ஓரளவுக்கு கொண்டு போய் கொடுக்குற அளவுக்கு மட்டும் வந்து வச்சுக்கிட்டாங்க வேலையை. ஏன்னா மறுபடியும் வந்து நம்ம தானே கஷ்டப்படணும்னு சொல்லி அவங்க கொஞ்சம் லேம்பாயிட்டாங்க. நாங்கள் மரவள்ளி செடியை வந்து நட்டு ஒரு 6 மாதம் ஆச்சுங்க. இது வந்து 6வது மாதத்துல வைக்கிற உப்பு வந்து வச்சிட்ருக்கோம். கொஞ்சம் பெருசாகவே வளர்ந்துருச்சு. கொஞ்சம் செடி வந்து பெருசாக வளர்ந்தங்காட்டி உள்ளெல்லாம் போயிட்டு வர்றது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் இருந்தாலும் வந்து உப்பு வச்சு தண்ணி கட்டினோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லா வளரும், கிழங்கு வந்து நல்லா ஊறி வரும். அதுக்காக வந்து வச்சிட்ருக்கோம். பில்லு வந்து காட்டுக்குள்ளே நிறையாவே கடந்துச்சுங்க. நாங்கள் என்ன பண்ணோன்னா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு காடை வந்து கையாலவே வந்து பிடுங்க சொன்னோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் மருந்தடிச்சு விட்டுக்கிட்டோம். அதுக்கப்புறம் தான் வந்து உப்பு வச்சிட்ருக்கோம். உப்பு வச்சு தண்ணி கட்டினாவே வந்து நல்லா வந்துருங்க. அம்மா வந்து உப்பு கொண்டாந்து பக்கத்துலேயே கொண்டாந்து கொடுக்குறங்காட்டி அவங்களுக்கு வைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. பாருங்கள், தம்பியுமே இன்னொருத்தவங்க தான் வந்து உப்பு வச்சிட்ருக்காங்க. அம்மா அங்கே கொண்டாய் பக்கத்துலேயே கொண்டாய் வச்சுட்டு வச்சுட்டு வந்துட்டாங்கன்னா இவங்க எடுத்து எடுத்து வந்து போட்டுக்குவாங்க. சின்ன செடியாக இருக்கும்போது கொஞ்சம் போயிட்டு வரக்கு ஈஸியாக இருந்துச்சு. பெரிய செடியில் வந்து போயிட்டு வர்றது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. மத்தியானம் வந்து 2 மணி ஆயிடுச்சுங்க. நானும் அப்பாவும் போய் சிவகிரியில் பஜ்ஜியும் டீயும் வந்து வாங்கிட்டு வந்து கொண்டு வந்து கொடுத்தோம். எல்லோரும் குடிச்சிட்டு தான் வந்து வேலை செஞ்சிட்ருக்காங்க. நாங்கள் ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் வந்து வாங்கிடுவோம். ஏன்னா நாங்களுமே வந்து வேலைக்கு தான் போகிறோம். இந்த மத்தியான நேரத்தில் ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும், எனர்ஜியாக இருக்கும்னு சொல்லி தான் வந்து தோணும் எங்களுக்குமே. அதனால் நாங்கள் வந்து எங்கள் காட்டுக்கு வர்றவங்களுக்கு வந்து வாங்கி கொடுத்துருவோம். நாங்களும் வந்து நல்லாவே சாப்பிட்டுக்குவோம். இப்போ வந்து டீயெல்லாம் குடிச்சிட்டு தான் வந்து வேலை செஞ்சிட்ருக்காங்க. ஈவினிங்குள்ளே வந்து முடிச்சிருவாங்க. 3 மணிக்குள்ளே எல்லாம் வந்து முடிச்சிருவாங்க. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, இந்த சைடு மட்டும்தான் இருக்குது. இன்னொரு ஆள் வந்து மிஸ் ஆகுதுன்னு பார்க்குறீங்களா? எங்கள் அப்பா தான் வந்து அந்த சைடு வாழைக்காட்டுக்கு வந்து தண்ணி எடுத்து விட வந்து போயிட்டார். வச்சுட்டு வந்தார். நானும் அப்பா வந்து சிவிர் போயிட்டு வந்தோம் வச்சுட்டு. இப்போ வந்ததுக்கப்புறம் அது பாஞ்சிருக்குன்னு சொல்லி வந்து எடுத்து விட போயிட்டாங்க.
அவரும் வந்து ஹெல்ப் பண்ணுவார் எல்லாத்துக்குமே. அம்மா தான் வந்து திட்டிகிட்டே இருப்பாங்க, நீ வந்து ஸ்டார்ட் பண்ணி விட்டு ஓடிடுற, ஆனால் வந்து முடிக்கிறதுக்குள்ளே வந்து எப்படியோ வந்து சேர்ந்துட்ற அப்படின்னு சொல்லி திட்டிகிட்டே இருப்பார் எங்கள் அம்மா. இவங்க தான் வந்து என்னோடய தம்பி. ஒரு சில வீடியோவில் நான் காட்டியிருப்பேன்னு நினைக்கிறேன். அவனும் வந்து உப்பு வச்சிட்ருக்கான். அவன் வந்து வெளியில் வேலைக்கு போவான், எங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவான். இந்த உப்பு வைக்கிறது, தண்ணி கட்டுற வேலையெல்லாம் இருந்துச்சுன்னா வைங்களேன், வந்து ஹெல்ப் பண்ணுவான் நல்லாவே. இப்போ காட்டினல்லவங்க இந்த மாதிரி தாங்க வந்து உப்பு வைப்பாங்க. மேலேருந்து கீழே போட்டாவே வந்து கரெக்டாக செடி பக்கத்தில் போய் விழுந்துடும். நாங்கள் வந்து கூலிக்கு தாங்க வந்து உப்பு வச்சிட்ருக்காங்க. ஒவ்வொருத்தர் வந்து மூட்டை கணக்கு, ஒரு மூட்டைக்கு வந்து 100 ரூபா அப்படின்னு சொல்லி வைப்பாங்க. அப்புறம் 4 மூட்டை இருந்துச்சுன்னா 400 ரூபா. அப்புறம் 4 பேர் வச்சாங்கன்னா ஆளுக்கு 100 100 ரூபா. ஒரு மணி நேரத்தில் சீக்கிரம் முடிச்சிருவாங்க. நாங்கள் வந்து ஸ்டார்டிங்கில் இந்த மரவள்ளிக்கிழங்கு ஸ்டார்டிங்கில் வந்து இந்த பூசணிக்காய் செடியை வந்து நட்டு வச்சேங்க. அது வந்து இப்போ எங்களுக்கு 200 ரூவா வந்து சம்பாரித்து கொடுத்துருக்குன்னு சொல்லலாம். நாங்கள் வீட்டுக்கெல்லாம் எடுத்தது போக, எங்கள் சொந்த பந்தத்துக்கெல்லாம் கொடுத்தது போக வந்து ஒரு 200 ரூவா கொண்டாந்து மார்க்கெட்டில் போய் விற்றுட்டு வந்த காய். பாருங்கள், நிறைய காய் வந்து பறிச்சிட்டோம். எங்கள் சொந்தக்காரங்களுக்கும் வந்து நாங்கள் கொடுத்து விட்டுட்டோம். இன்னும் பூவெல்லாம் இருக்குது. இன்னும் ஒரு 10-20 காய்க்கு மேலே வந்து பறிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து காய்ச்சி முடிச்சிரும். பாருங்கள், இருங்க காய் காட்டுறேன் உங்களுக்கு. இங்கே தான் இங்கே இருக்குது பாருங்க. தான் ஜூம் பண்ணுறேன் இருங்க. இதோ நல்லா தெரியுதா பாருங்களேன். இதை விட பெருசாகவே இருந்துச்சு காய். ஓரளவு ஒரு 1.5 கிலோ வர்ற அளவுக்கே இருந்துச்சு எல்லாமே, எல்லா காயுமே. நாங்கள் எல்லா சொந்தக்காரங்களுக்கும் அப்புறம் எங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கெல்லாம் வந்து கொடுத்தோம். அப்புறம் அதெல்லாம் கொடுத்தது போக கடைக்கு ஒரு 200 ரூவா வந்து சேல்ஸ் பண்ணோம். என் தம்பி தான் கொண்டு போய் கடையில் வந்து கொடுத்துட்டு வந்தான். பீக்கிங்கெல்லாம் வந்து நட்டு வச்சேங்க. ஆனால் அதெல்லாம் வந்து வரல. ஆனால் அந்த பூசணிக்காய் மட்டும் வந்துருச்சுங்க நல்லா. இன்னும் வந்து அந்த கரும்பங்காட்டு சைடில் வந்து பூசணிக்காய் இருக்குது. அதையும் ஒரு நாளைக்கு வீடியோ போடுறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.